அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல கோயம்புத்தூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். கோயம்புத்தூர் மாவட்டம் tamilnadu டின் மேற்கே அமைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான மாவட்டம். கொங்கு மாவட்டங்கள்லே அதிகப்படியான சட்டமன்ற தொகுதிகளை வச்சிருக்கிற ஒரு மாவட்டம். பத்து சட்டமன்ற தொகுதிகள் இந்த kovai மாவட்டத்துல இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாறு, இருபத்தி ஒண்ணு ஆகிய ஆண்டுகள்ல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்கள்ல அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் இங்க அபாரமான வெற்றிகளை பெற்றிருக்கு. வாக்கு சதவீதமும் அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலையுமே அதிமுக கூட்டணி படுதோல்வியை சந்திச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து இங்க அதிமுகவினுடைய செல்வாக்கானது அதிக அளவுல இருந்துச்சு அப்படின்னு நம்மளால டேட்டா படி பார்க்க முடிஞ்சது. சோ காங்கிரஸ் வலுவா இருந்த அந்த kovai மாவட்டத்துல தற்பொழுது அதிமுக வலுவான ஒரு கட்சியா இருக்கு. காங்கிரசினுடைய எதிர்கட்சி எடுத்து ரீப்ளேஸ் பண்ணி திமுகவும் வந்துருச்சு அந்த மாவட்டத்துல. ஆனா திமுக விட அதிமுக ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகளை மாவட்டம் முழுவதும் கூடுதலா வச்சிருக்கு. சோ இப்போ kovai மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். kovai மாவட்டத்துல வருகின்ற அந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள் மேட்டுப்பாளையம், சூலூர், kovai வடக்கு, தொண்டாமுத்தூர், கவுண்டம்பாளையம், kovai தெற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் வால்பாறை. வால்பாறை என்பது தனி தொகுதி. சோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புலதான் kovai மாவட்டமானது இருக்கு. கேரளாவை ஒட்டி வருகின்ற மாவட்டம் அப்படின்னு சில மாவட்டங்கள் இருக்கு. அதுல kovai மாவட்டம் முக்கியமான மாவட்டம். இங்க மலையாளிகளும் ஒரு இருபது சதவீதம் வசிக்கிறாங்க. அவங்களுக்கும் ஓட்டிங் ரைட் வந்து இருக்கு tamilnaduல. அவங்கள குறி வச்சும் நிறைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோலாம் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்கள்ல கட்சிகளால வழங்கப்பட்டிருக்கு. சோ இப்ப ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி வரையா நம்ம போயிடலாம். ஆஹ் முதல் தொகுதி மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதி கொஞ்சம் அர்பன் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அறுநூத்தி நாற்பத்தி நாலு ஓட்டர்ஸ் கிட்ட வந்து சாம்பிள் எடுக்கப்பட்டிருக்கு. இதுல Tvk முன்னூத்தி முப்பத்தி ஒன்னு, A D M K two hundred, D M K ninety five, others eighteen. Percentage wise T V K fifty one percentage, A D M K thirty one percentage, D M K fourteen percentage, others four percentage. So இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அர்பன்ல வர சீட் என்றதுனால எப்பயுமே டிவிகேக்கு ஒரு ஆதரவான மனநிலை தான் அர்பன்ல இருக்கு. திமுகவை பாதிச்சுதான் இந்த இடத்துல Tvk ஐம்பத்தொரு சதவீத வாக்குகளை பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அதிமுக வந்தப்பவும் காங்கிரஸ் பலமா இருந்த மேட்டுப்பாளையத்துல காங்கிரஸை பாதிச்சுதான் அந்த இடத்த அதிமுக பிடிச்சது. அதே ட்ரெண்டை தான் நான் இப்ப பாக்குறேன். இப்ப திமுகவை பாதிச்சு தவெக அந்த இடத்துல வந்து தன்னோட ஹோல்ட நிரூபிக்குது. கொங்கு மண்டலத்துல கம்யூனிட்டி பேஸாவே அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி தான். ஸோ அதனால அந்த கம்யூனிட்டி பேஸை பயன்படுத்தி தான் அதிமுக இந்த இடத்துல ஒரு முப்பது பர்சன்ட் வாக்குகளை பெற்று கிராமப்புறங்கள்ல வரும்போது பெற்று அந்த ரெண்டாவது பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணுது. அடுத்த தொகுதி சூலூர் சட்டமன்ற தொகுதி. ஐநூத்தி இருபத்தொரு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K two seventy eight, A D M K one thirty eight, D M K ninety, others fifty. Percentage wise T V K fifty three percentage எடுத்து ஒரு நல்ல லீடிங்கை கொடுக்குது. ஏன்னா சூலூர் தொகுதி எழுபது சதவீதம் நகர்ப்புறங்களை ஒட்டி வருகிற தொகுதி. அதனால A D M K twenty six percentage, D M K seventeen percentage, others four percentage. So D M K almost அவங்களுக்கு நகர்ப்புறத்துல தான் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓட்டே இருக்கு. ஸோ நகர்ப்புறத்துல தவெக பெரிய அளவுக்கு வாக்குகளை அவங்க கிட்ட இருந்து எடுக்கும் போது அவங்க அவங்களால இங்க பெரிய அளவுக்கு ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியல. அதனால தவெக கிட்ட வாக்குகளை இழக்கிறதுனால மூன்றாவது இடம் போய் திமுக தோல்வியை சந்திக்குது. அதர்ஸ் ஃபோர் பர்சன்டேஜ். அவங்க பெருசா எந்த இம்பாக்டும் கிரியேட் பண்ணல இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். அடுத்த தொகுதி kovai வடக்கு. அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல admk முன்னூத்தி ஒன்னு, T V K two fifty six, D M K நூத்தி பதினொன்னு, அதர்ஸ் இருபத்தி ஆறு. So percentage wise A D M K forty three percentage, T V K thirty seven percentage, D M K fifteen percentage, others five percentage. Whether it is alliance or non alliance, A I A D M K இந்த தொகுதியை உறுதியா வெற்றி பெறும். பல தேர்தல்களை நம்ம பார்த்துருக்கோம். களமும் அப்படிதான் இருக்கு. அவங்க நகர்ப்புறத்துலயும் சரி கிராமப்புறத்துலயும் சரி இந்த kovai வடக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த தொகுதி அதிமுக தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா தவெகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய வாக்குகளை வந்து ஒரு மிகப்பெரிய டென்ட்டை வந்து எடுத்துருச்சு. பட் இன்னும் எடுக்க எடுக்க தான் அந்த வெற்றி நிலவரமானது தெரியும். அடுத்த தொகுதி தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி. இது முழுக்க முழுக்க அர்பன்ல வருகின்ற தொகுதி. நானூத்தி அறுபத்தி ஒன்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல T V K two zero eight, A D M K one ninety two, D M K forty eight, others twenty one. Percentage wise T V K forty four percentage, A D M K forty percentage, D M K ten percentage, others six percentage. So இது ஒரு விஐபி கண்டெஸ்ட் பண்ண தொகுதி. அவர் முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்காரு, அதிமுகவை சேர்ந்தவர். இங்க அவருக்கு ட்ரெயிலிங் வர்றதுக்கான காரணம் யூஸ்வலாவே இது ஒரு urban seat. Huge consolidation of womens and youngsters vote வந்து Tvk பக்கம் இருக்கு. திமுகவுக்கு வாக்களித்த அந்த நகர்ப்புற ஓல்டேஜ் பீப்புளும் தவெக சைடு வர்றதுனால ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியாம இங்க அதிமுக திணறுது. சாம்பிள் டேட்டா படி நம்ம பார்க்கும்போது இந்த தொண்டாமுத்தூர் தொகுதியில தவெகவுக்கு தான் ஆதரவான களம் இருக்குது. கேண்டிடேட் செலெக்ஷனும் மேனிஃபெஸ்டோவும் எப்படி அவங்க கேம்பெயின் பண்றாங்க, இது மூணுத்தையும் பொறுத்து தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு கருதப்படுது. ஆனா உறுதியா நாற்பது சதவீத வாக்குகளை வந்து தவெக பெற்றிடும். இது ஒரு விஐபி தொகுதியா இருக்கிறதுனால அவர் கடைசி நேரத்துல ஏதாவது மணி சப்ளை பண்ணியோ இல்ல மக்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியோ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ஒரு சிலிண்டர் மார்ஜினா இருக்கும், அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்காது அப்படின்னு தான் கருதப்படுது. சோ அடுத்த தொகுதி கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் ஐநூத்தி எழுபத்தி ஆறு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க வந்து காஸ்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ரோலை பிளே பண்ணுது, பண்ணிட்டு இருக்குது. இப்போ admk இருநூத்தி பதினொன்னு, T V K one ninety eight, D M K one fifty six, others eleven. So percentage wise A D M K thirty seven percentage, T V K thirty four percentage, D M K twenty seven percentage, others two percentage. So Goundampalayam பொறுத்த வரைக்கும் கேஸ்ட் வைஸ் ஓட்டிங் பேட்டர்ன் தான் இது வரைக்கும் பல எலெக்ஷன்ஸ்ல இருந்திருக்கு. பட் அந்த கேஸ்ட் வைஸ் நம்ம பார்த்தாலுமே திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக இந்த ரெண்டு கட்சிக்கு தான் அவங்க மாறி மாறி வாக்களிச்சிருக்காங்க. சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவை தான் தவெக மிகப்பெரிய அளவுல பாதிச்சிருக்கு. ஆனாலுமே வெற்றி பெறுவதற்கான மார்ஜின் தவெகவுக்கு வரல. ஏற்கனவே அதிமுக இந்த தொகுதியில நாற்பது சதவீத வாக்குகளை எடுத்து வெற்றி பெற்றிருக்கு. அதனால அதை தக்க வைக்குது. கொஞ்சம் ஒரு பத்து சதவீதத்துக்கு உட்பட்ட வாக்குகளை தான் தவெக கிட்ட அதிமுக இழக்குது.
அடுத்த தொகுதி kovai தெற்கு தொகுதி. இந்த தொகுதி பாஜகவுக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு நான் கருதுறேன். Four seventy two samples collect பண்ணியிருக்கோம். இதுல T V K two zero nine, D M K one twenty five, A D M K hundred, other thirty eight. So percentage wise T V K forty four percentage, D M K twenty six percentage, A D M K twenty one percentage, others nine percentage. So இங்க ஏடிஎம்கேன்னு போட்டிருக்கிறது பாஜக கூட்டணி. அவங்க கூட்டணியில இருக்க எல்லா கட்சியும் அதிமுக கணக்குல தான் எழுதுறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்க பாஜக கண்டெஸ்ட் பண்ணிச்சுன்னா உறுதியா மூணாவது இடம் போயிடும். கடந்த முறையே பிஜேபி கண்டெஸ்ட் பண்ணப்போ ஒரு இழுபறியில தான் வெற்றி பெற்றது. சோ இந்த தொகுதியில அதிமுகவையும் திமுகவையும் சமமான அளவு தவெக பாதிக்குது. என்றாலும் கள நிலவரத்தை நம்ம பார்க்கும்போது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய ஓட்டர்ஸ் வந்து பெருமளவுக்கு தவெகவுக்கு தான் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். kovai தெற்கு எழுபது சதவீதம் அர்பன்ல வருகின்ற ஒரு சீட்டு, அதனால இது ஒரு டைட் சீட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா தவெக நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை வந்து சயின்டிபிக் சாம்பிளிங்ல பெறதுனால உறுதியாக இங்க வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி. நானூத்தி ஐம்பத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அறுபது சதவீதம் ரூரல்ல வருகிற சீட் இது. A D M K one seventy nine, T V K one forty eight, D M K ninety five, others thirty one. A D M K thirty nine percentage, T V K thirty three percentage, D M K twenty one percentage, others seven percentage. So Singanallur வந்து கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்ற தொகுதி தான். ஸோ இந்த முறையும் அதிமுக அந்த தொகுதியை ஹோல்டுல வச்சிருக்கு. ஆனா பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா குறையும், மார்ஜினும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஒருவேளை இங்க திமுகவும் அதிமுகவும் சமமான அளவு ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணா தவெகவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் உறுதியா தவெக அந்த தொகுதியில ரெண்டாவது இடம் வரும். Because இங்க பெருசா ஆர்கனைசேஷனலா அவங்க எந்த ஒர்க்கும் பண்ணல அப்படின்றது நிதர்சனமா தெரியுது. அதனால வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் பார்க்க முடியுது. சோ அடுத்த தொகுதி கிணத்துக்கடவு. சோ கிணத்துக்கடவை பொறுத்த வரைக்கும் தவெக முன்னூத்தி முப்பத்தி ஒரு வாக்குகளையும், ஏடிஎம்கே இருநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளையும், D M K one one two வாக்குகளையும், others thirty two வாக்குகளையும் பெறாங்க. T V K forty five percentage எடுத்து லீட் எடுக்குது. A D M K thirty five percentage, D M K fifteen percentage, others five percentage. Scientific சாம்பிளிங்ல நம்ம பார்க்கும்போது Tvk கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்டேஜ் நெருங்கி போச்சு. அதற்கு காரணம் வந்து இங்க ஆர்கனைசேஷனலா வந்து கட்சி நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மாவட்ட செயலாளர் கூட கிணத்துக்கடவை சேர்ந்தவர் இருக்காரு. அவர் நல்லா ப்ரொடெஸ்ட் பண்றது, டெய்லி பீப்புளை மீட் பண்றது, விழாக்கள்ல கலந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைசேஷனலா அந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான ஒரு பலன் தான் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. கிணத்துக்கடவுல நூறு சதவீதம் Tvk வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. அடுத்த தொகுதி பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி. இது தொண்ணூறு சதவீதம் அர்பன்ல வருகின்ற ஒரு சீட்டு. இங்க முன்னூத்தி எழுபத்தி நாலு சாம்பிள் கலெக்ட் பண்ணிருக்கோம். இதுல A D M K one thirty eight, T V K one thirty one, D M K ninety one, others fourteen. So A D M K thirty six percentage, T V K thirty five percentage, D M K twenty four percentage, others five percentage. So Pollachi வழக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வழக்கு நடந்த சமயத்துல அதிமுகவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிளாக் மார்க்கா பார்க்கப்பட்டது. ஆனாலும் பொள்ளாச்சியில அதிமுக போன முறை வெற்றி பெற்றது. அதனால அதிமுகவுக்கு ஆர்கனைசேஷன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, கம்யூனிட்டி பேஸ் இருக்கு. இது ரெண்டுமே மிக்சடா மாறிதான் அதிமுகவை இத்தனை எலெக்ஷனா வந்து அந்த தொகுதியில தொடர்ந்து வெற்றி பெற வைக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு டைட்டான ஒரு சீட்டா அது மாறப்போது. தவெக அர்பன்ல மிகப்பெரிய ஒரு கட்சியா இருக்கிறதுனால அதிமுகவுக்கு கடுமையான போட்டியை கொடுக்கும். எப்படி வேணா மாறலாம். ஒருவேளை எட்ஜில் கூட அதிமுக வந்து இந்த தொகுதியில தோல்வியை தழுவலாம், தவெக இந்த தொகுதியில இந்த வெற்றியும் பெறலாம். சோ அந்த ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது அந்த ரெண்டு கட்சிகளுக்குமான வித்தியாசமா இருக்கு. அதர்ஸ்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் Tvk கன்வெர்ட் ஆயிடுச்சுன்னா இந்த தொகுதியில Tvk முன்னாடி வந்து வெற்றி பெற்றுடும் அப்படின்னு தான் பார்க்கிறேன். அடுத்த தொகுதி வால்பாறை சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதி அதாவது கேரளாவை நல்லா ஒட்டி வருகின்ற ஒரு தொகுதி. இங்க வந்து நிறைய மலையாளிஸும் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகள் அந்த தொகுதியில அவங்களுக்கு இருக்கு. சோ இங்க A D M K one seventy seven, T V K one sixty eight, D M K one thirty, other seventy. A D M K thirty five percentage, T V K thirty four percentage, D M K twenty five percentage, other six percentage. So அதர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பெருசா எந்த இம்பாக்டும் இதுக்கு முன்னாடி கிரியேட் பண்ணல, இப்பவும் கிரியேட் பண்ண போறது கிடையாது அப்படின்றது உறுதியாயிடுச்சு. kovai மாவட்டத்துல அவங்களுடைய பலம் மூணு சதவீதமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் கருதுறேன். ஓவரால் நம்ம பார்க்கும்போது ஆறு பர்சன்ட் வருது. ஸோ அது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் பார்க்கும்போது மூணு ஆறு ரெண்டுன்னு இருக்கலாம். ஸோ இதுல இருந்து Tvk எவ்வளவு பர்சன்டேஜ் கன்வெர்ட் ஆகுதுன்றதுதான் கேள்வி. ஸோ ஆர்கனைசேஷனல் ஒர்க் நான் சொல்றேன் இல்லையா, அந்த ஒர்க் அவங்க பண்ணாங்கன்னா அதர்ஸுக்கு போற அந்த பர்சன்டேஜை வந்து நம்ம வந்து ரிவோக் பண்ணி Tvk அதை கொண்டு வர முடியும். அப்படி பண்ணும்போது தவெக அந்த தொகுதியில வெற்றி பெறலாம். அப்படி பண்ணல அப்படின்னா இந்த மாதிரியான தொகுதிகளில் தோல்வி தழுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பொள்ளாச்சி வால்பாறையெல்லாம் Tvk ரொம்ப சாதகமான தொகுதியா இருக்கு. ஆனா ஆர்கனைசேஷன் ஒர்க் இல்ல, தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன், மக்கள் ஆதரவு, இது ரெண்டு தான் வந்து Tvk முப்பது பிளஸ் ஓட் ஷேரை கொண்டு வருது. ஆர்கனைசேஷனல் ஒர்க் இல்லாததுனாலதான் அந்த ஒரு பர்சன்ட்ல வந்து ஆர்கனைசேஷனல் இருக்கிற அதிமுக வெற்றியை நோக்கி செல்லுது. ஆர்கனைசேஷனல் இருந்தாலும் dmk ஆன்டி இன்கம்பன்சி ரொம்ப அதிகமா இருக்கு. கம்யூனல் ஃபேக்டர் இங்க ஒர்க் ஆகல. அதே மாதிரி அர்பன்லயும் ஓட்ஸ் வந்து dmk விட்டு வெளியேறதுனால அவங்க மிகப்பெரிய தோல்வியை தழுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. பெரிய லீடர்ஸ் வந்து கொங்கு மண்டலத்துல திமுக கிட்ட இருந்தாலும் ஆர்கனைசேஷனை எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங் பண்ணி வச்சு என்ன ஒர்க் பண்ணாலும் அந்த மக்களோட சென்டிமெண்ட்டை தாண்டி அவங்களுக்கு ஓட்டு வரல அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்ன்றது Tvk ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓட்டிங் பேட்டர்ன் அவங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. வால்பாறை ரிசர்வ்டு தொகுதி, இந்த தொகுதியில அதிகமா தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து வசிக்கிறாங்க, மலையாளிஸ் இருக்காங்க, பிறமொழியாளர்களும் வசிக்கிறாங்க. ஸோ இந்த தொகுதி வந்து ஒரு மிக்சடான தொகுதி தான். இங்க வந்து புதிய கட்சியான தவெகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. பட் ஆர்கனைசேஷனல் வைஸ் நம்ம பார்க்கும்போது டேட்டால இருந்து அதிமுக இங்க முன்னிலை வகிக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ பொள்ளாச்சியும் வால்பாறையும் டைட் சீட்டு, அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடுமையான போட்டி இந்த தொகுதிகள்ல நிலவும் அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ மொத்தமா கோயம்புத்தூர்ல வருகின்ற இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல தவெக ஐந்து இடங்கள்லையும் அதிமுக ஐந்து இடங்கள்லையும் வெற்றி பெறும் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. dmk ஒரு தொகுதியில வெற்றி பெறாது. அதற்கான ரீசன் அவங்களோட ஓட்ஸை தான் Tvk எடுக்குது அர்பன்ல. அதனால அவங்க அர்பன்ல தான் அவங்களுக்கு ஓட்டே இருக்கு.
அது தாவேகாவுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களால எந்த தொகுதியிலையும் ஒரு ஃபைட்டையே கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அதர்ஸ் ஜீரோ. அவங்க ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டங்கள்லயும் எந்த இம்பாக்டும் கிரியேட் பண்ணல. ஸோ அதனால அவங்க மறுபடியும் ஜீரோக்கு தான் போறாங்க. So T V K forty one percentage, A D M K thirty four percentage, D M K nineteen percentage, other six percentage. So அதிமுகவை விட தவெக ஏழு சதவீத வாக்குகளை வந்து கூடுதலா பெறுது. ஸோ எலெக்ஷன் நெருங்கும் போது கேம்பெயின் இன்னும் Tvk சார்பா அவங்க அக்ரெசிவா பண்ண பண்ண இந்த ஏழு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் பன்னெண்டா கூட மாறலாம். ஸோ அப்படி அது ஹிட் அடிக்கும் போது தவெக பிப்டி பர்சன்டேஜ் நெருங்கிருச்சு அப்படின்னா இந்த பத்து தொகுதிகள்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொகுதிகளுக்கு மேல அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ தவெக உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கக்கூடிய தொகுதிகள் மேட்டுப்பாளையம், kovai தெற்கு, கிணத்துக்கடவு. இந்த மூன்று தொகுதிகள்ல நல்லாவே அவங்க பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதாவது அங்க இருக்கிற நிர்வாகிகள், செக்ரட்டரிஸ் அவங்களாம். பட் ஒழுங்கா ஒர்க் பண்ணாத தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூலூர், பொள்ளாச்சி, வால்பாறை இதெல்லாம் சொல்லலாம். பட் சூலூர்ல பிப்டி பர்சன்டேஜ் தாண்டி வரதுக்கான தன்னிச்சையான ஓட்டிங் பேட்டர்ன், அதை வந்து மாற்ற முடியாது. காசு கொடுத்தாலும் மக்கள் வந்து அந்த கட்சிக்கு தான் அவங்க போடுவாங்க, அவங்க விருப்பப்படுற கட்சிக்கு தான். அதனாலதான் அந்த தவெக வந்து ஆர்கனைசேஷனே இல்லைன்னாலும் அவ்வளவு ஓட்ஸ் எடுத்து பிப்டி பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணுது. பட் பொள்ளாச்சி, வால்பாறைலாம் தாவேகாவுக்கு ஓட்ஸ் வருது, பட் ஆர்கனைசேஷன் இல்லைன்றதுனால அது ஒரு லெவலை தாண்டி தாண்டல, முப்பது பர்சன்டேஜ் கிட்ட வருது, முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு அப்படின்னு வாங்குது. பட் அதுக்கு மேல வரணும்னா ஆர்கனைசேஷன் வேணும். பட் அதிமுகவும் திமுக ஆர்கனைசேஷனை வச்சிருந்தாலும் அவங்க கிட்ட இருந்தா ஓட்ஸ் வந்து வெளியில போகுது. அதனால அவங்க ஒரு குறிப்பிட்ட டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணிட்டு அதுக்கு மேல போக விடாம ஸ்டாப் பண்ணிடுறாங்க. சோ வால்பாறை தனி தொகுதி தனி தொகுதிகளை தாவேக்காக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. பல மாவட்டங்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த தனி தொகுதியிலும் தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். அது ஆர்கனைசேஷனை பொறுத்து இருக்கு. ஒருவேளை தன்னெழுச்சியா மக்கள் ஓட்டு போடுற அந்த ஓட்டிங் பேட்டர்ன் அக்ரெசிவா அதிகமாச்சுன்னா நிச்சயமா தவெக இங்க ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இப்படிதான் kovai மாவட்டத்தோட கள நிலவரமானது இருக்கு. எப்படி அடுத்தடுத்த மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்துக்கணிப்பு முடிவுகளை நீங்க உடனுக்குடனே போடுறீங்க அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. இது எப்படின்னா ஒரு மாவட்டத்தோட கருத்துக்கணிப்பு வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாம்பிள் கலெக்ட் பண்ணி அடுத்த மாவட்டத்தோட போடுறது கிடையாது. ஓவராலா கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்த்துட்டு district and assembly segment wise பிரிச்சுட்டு அதை ஒரு ஒரு வீடியோவா நான் கன்வெர்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நாங்க ஒரே நாள்ல எடுத்து அப்படி போடுறதெல்லாம் கிடையாது. இது குறிப்பிட்ட டைம் பீரியட்ல எடுத்தது, அதை வந்து நான் இப்போ போட்டுட்டு இருக்கேன். ஆஃப்டர் கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா கொஞ்சம் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணியிருப்போம்ல, அதையும் அதுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ் இருக்கும், அது ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி தான் நான் இதுல வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதுல வந்து நம்ம உடனுக்குடனே எடுத்து போடுறது, யூகத்துல போடுறது அப்படிலாம் நான் எதுவும் பண்ணலை. எனக்கு கிடைக்கிற டேட்டாவை தான் நான் போடுறேன். நம்ம விருப்பத்துக்குலாம் அசம்பிளி சீட்ஸா வந்து அலாட் பண்ணி சொல்ல முடியாது. சயின்டிபிக் சாம்பிளிங்ன்றது ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து அதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான், ஒரு செஃபாலஜிஸ்ட் மெத்தடை யூஸ் பண்ணி தான் இந்த பர்சன்டேஜ்லாம் நான் கன்வெர்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து வெறும் ஓட்டிங்ல வர பர்சன்டேஜ் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனு, இப்ப நடந்த சில பை எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கும், உள்ளாட்சி தேர்தலில் வந்து ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருந்திருக்கு, பார்லிமெண்ட்ல எப்படி இருந்திருக்கு, இது எல்லாத்தையும் அசஸ் பண்ணிட்டு தான் பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணி சொல்றோம்.
ஸோ அதனாலதான் இந்த வீடியோஸை என்னால அடுத்தடுத்து ஈஸியா போட முடியுது. ஸோ பதிமூணு மாவட்டங்களோட karuthukanipu முடிவுகள் வந்து நான் வந்து ஆல்ரெடி நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட டேட்டால என்னோட பர்சனல் பிசில இருக்கு. ஸோ அந்த டேட்டாஸ் அப்பப்போ எடுத்து ஒரு ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். இதை பத்தி என்னோட பழைய வீடியோல நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், என்ன மெத்தட் யூஸ் பண்றோம், என்ன சாம்பிளிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெண்டர் வைஸும் எல்லா ஜெண்டரையும் நாங்க வந்து இதுல கன்சர்ன் பண்ணி தான் எடுக்கிறோம். மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாருமே இருப்பாங்க. ஆல் ஏஜ் கேட்டகரி இருக்கும். சில அர்பன் சீட்ஸ்ல வந்து ஓல்டேஜ் பீப்புளை வந்து அதிகமா கவர் பண்ண முடியும், சில தொகுதிகளில் கம்மியா கவர் பண்ண முடியும். ஆனா நம்ம வந்து சயின்டிபிக் சாம்பிளிங்னு சொல்றோம் இல்லையா, அதுல வந்து எரர் மார்ஜின் ஒண்ணு வைப்போம். அந்த எரர் மார்ஜின் எதுக்குன்னா, எந்த டிஸ்ட்ரிக்ட்லயாவது ஏதாவது ஒரு ஜெண்டர் அதிகமாவோ ஏதாவது ஒரு ஏஜ் கேட்டகரி அதிகமாவோ வந்துச்சுன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல்ஸை யூஸ் பண்ணி நாங்க அந்த எரர் மார்ஜின்ஸை வந்து கிரியேட் பண்றோம். ஸோ அது எதுக்குன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தடுக்கதான். இப்படிதான் நாங்க வந்து இந்த வீடியோஸை மேக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இதை பத்தி இந்த survey எப்படி, இந்த சீட்ஸ் எல்லாம் எப்படி அலாட் பண்றீங்க, பர்சன்டேஜ் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு இது ஒரு நல்ல பதிலா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஸோ இது போல இன்னொரு மாவட்ட karuthukanipu முடிவுகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.